அனுஷ்காவை நான் கொல்லல, அனுஷ்காவை நான் கொல்லல. படுத்தா உறக்க வர மாட்டேக்கு. அனுஷ்காவை நான் கொல்லல. போலீஸ் எந்த நேரம் வரணும், ஒவ்வொரு நாளும் நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்க பயமா இருக்கு. அனுஷ்காவை நான் பார்த்தது கூட இல்ல. நான் அனுஷ்காவை கொல்லல.
எம்மா.
அம்மாடி தெரிசா, வாட்டி வாட்டி போன் அடிக்காம வந்திருக்க.
விஜய் இப்பதாம்மா வெளியே விட்டுட்டு போறான்.
மாப்பிள்ளை உள்ள கூப்பிட வேண்டியதானே? அட மங்குனி,
தள்ளு, நம்ம வீட்டு சோஃபால உட்காருவோம். எத்தனை நாள் ஆச்சு உட்கார்ந்து.
உட்காரு டி, உட்காரு உட்காரு. செக்கப்லாம் ஒழுங்கா போறியா டி?
ஆமாம்மா, ஒரே ஊர்ல தான் இருக்கோம். ஆனா பாரு, எப்பயாவது வீட்டுக்கு வர முடியதா இருக்கு. ஒரு ஒரு வாரம் தங்கிட்டு போலான்னு வந்திருக்கேம்மா.
இரு இரு, ஒரு வாரம் என்ன, டெலிவரி வரைக்கும் இரு. எப்படின்னு மூணு மாசத்தை பொங்கி போட்டு கூட்டு வந்துருவோமே.
மூணு மாசமா? ரெண்டு மாசம் தானே இருக்கு. ஏழாவது மாசம் தான் கூட்டு வந்துருவியல்ல?
ஆமா ஆமா. ஏமிட்டி வரதுல குறியா இருக்க உன் மாமியார் இது கொடுமைப்படுத்துறாளோ?
சீ, அது ஐயோ பாவமா, அது ஒண்ணும் பண்ணல. என்ன இருந்தாலும் நம்ம வீட்ல இருந்த மாதிரி இருக்காதுல, அதுக்கு சொன்னேன். ஆ, சிவா எங்க?
பெங்களூர் போயிட்டாமட்டி, பியால தேடி போயிட்டான்.
அன்னைக்கு போன் அடிச்சு அவன் ரொம்ப சோகமா பேசினா. எம்மா எம்மா, அந்த பிள்ளைக்கு கட்டி வைக்கலாமா? அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தானம்மா.
இதை பத்தி பேசுறதுக்கு தான் அங்க இருந்து இதை வயிற்று தள்ளிட்டு இங்க வந்தியாக்கும்.
ஏமா கோவப்படுத? கொஞ்சம் பேசுறது பொறுமையா தான் கேட்டு தொலைய, பியாயா கத்துத.
இங்க பாருட்டி, அந்த பிள்ளைய பத்திலாம் பேச வேண்டாம். நானே சிவாட்ட பேசி ஓரளவு உன் மனசை வந்து சரி பண்ணிட்டேன். நீ வந்து தூண்டி விட்டுட்டு இருக்காத. தூண்டி விடுறதா இருந்தா நீ உன் மாமியார் வீட்டில் இருந்துக்க.
ஏமா மாசமான பிள்ளைன்னு கூட பார்க்காம இப்படி பேசுத?
அதுக்கு நீ வந்து தில்ல திப்புன்னு குழப்பி விட்டுட்டு மறுபடியும் அந்த பையன் அந்த பிள்ளையே கிட்ட வந்துட்டு ஆரம்பிச்சிட்டான்னா இப்போ தான் அவன் கொஞ்சம் சரியா மாறி வந்து பெங்களூர் போயிருக்கான். நீ தேவையில்லாம எதையும் இழுத்து விட்டுட்டு இருக்காத.
சரிம்மா, நானும் எதுவுமே பேசல. நம்ம வீட்டுல இருக்கணும்னு தான் வந்தேன். நீ இப்படி நாய் மாதிரி கத்துற, இதுக்கு என் மாமியாரே பரவாயில்ல.
சரி கொஞ்ச நேரம் ஏறி அம்மா ஆத்தங்கரையில போய் கொஞ்சம் துணியை மட்டும் துவைச்சி போட்டு வந்துடுறேன். தண்ணியே விடலை, ஒரு வாரம் ஆயிட்டு தண்ணி வரல. வந்துடுறேன்னே, வந்து சாப்பிடுவோம். சரியாட்டி?
நான் வேணா வரட்டுமாமா?
மாசமான பிள்ளையார துணி துவைக்க கூட்டு போவாங்களாட்டி? நீ ஏறி இந்த அரை மணி நேரத்துல வந்துடுறேன்.
ஆத்துக்குள்ள மீன் இருக்கு, ஐல ஐலோ ஐலசா. இந்த ஆத்துக்கு சொந்தக்காரி நாதான், இந்த ஆத்துக்கு மகாராணி நாதான். இந்த ஆத்துல யார் குளிக்கணும்னாலும் என்கிட்ட அனுமதி வாங்கணும். நான் தான், அது நான் தான். இந்த ஆத்துக்கு சொந்தக்காரி நான் தான். ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா, வெண்டைக்கா வெண்டைக்கா சுண்டைக்கா சுண்டைக்கா. மெதுவா குத்த வச்சு உட்காந்து தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள குளிக்கணும். டிங்கு டிங்காலே டிங்கு டிங்காலே, ராணிதான் ஆத்துக்கு சொந்தக்காரி. உள்ளே மூழ்கி மூச்சு பயிற்சி எடுக்க வேண்டும்.
இந்த நாலு துணி அலசுறதுக்கு எதுக்கு காத்துக்கிட்டு கிடக்கணும்? டக்குன்னு ஆற்றுல வந்து அலசி போட்டுறணும். என்னதான் வாஷிங் மிஷினில் உப்பு தண்ணியில் போட்டாலும் ஆற்றுல அலசுன மாதிரி வருமா? தெரிசா காரணம் இல்லாமல் வரமாட்டா. ஏதாவது காரணத்தோடி தான் வந்திருப்பா. ஆ ஆ சிவா கல்யாணத்தை பற்றி ஏதாவது பேசட்டும். மவான்னு பார்க்க மாட்டேன். பேசாட்டிக்கு நான் மாமியார் வீட்டில் கொண்டு விட்டு வந்துடுவேன். நானே இப்போதான் அந்த பையன் கொஞ்சம் மாறி வந்திருக்கான்னு சந்தோஷத்துல இருக்கேன். இவா வேற வந்துக்கிட்டு சை.
ஐ, நம்ம ரெட்டப்பல்லக்கா.
மெதுவாக போய் இடுப்பை நுள்ளி விட வேண்டும்.
எம்மா இடுப்புல ஏதோ கடிக்கி. ஒன்றும் இல்லை, மீனா இருக்குமோ? நாலு துணி தானே கடை கடனை துவச்சி போட்டு ஓடிடணும்.
லேசாக இடுப்பு கிட்ட அடிச்சு வைக்க வேண்டும்.
ஏம்மா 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 வலி தாங்க முடியலையே, வலி தாங்க முடியலையே. ஊசி மாதிரிலாம் குத்துது. ஏம்மா பயமா இருக்க.
காமாட்சி காமாட்சி, காதலுக்கு எதிரான காமாட்சி, உன்னை இன்னைக்கு ஒரு வழி பண்றேன் காமாட்சி.
என்ன உள்ள இழுக்கு தண்ணி. எம்மா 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 என்னமோ கடிச்சிட்டு கடிச்சிட்டு கடிச்சிட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, இடுப்புலலாம் ரத்தமா வருது. என்ன கடிச்சதுன்னு தெரியலையே கடவுளே. விஷ பூச்சி ஏதோ கடிச்சிட்டு போலையா. ஐயோ எம்மா ரத்தம் வருது, பயமா இருக்கே. துணியெல்லாம் அப்புறம் வந்து எடுத்துக்கிடுவோம், முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போகணும். ஐயா கடிச்சது என்ன பூச்சின்னு தெரியலையே.
கடிச்ச பூச்சி பேரு ராணி, ராணி பூச்சி.
ஏம்மா என்ன வலி வலிக்கு கடவுளே.
வலிக்கும் உனக்கு வலிக்கும், ராணி பூச்சி கடிச்சால் வலிக்கும். ஓகே, இப்போ நம்ம நீந்து நீந்து நம்ம வீட்டுக்கு போக வேண்டும்.
ஏக்கா என்கிட்ட இடிச்சிட்டு இடிச்சிட்டு உட்காராதீங்கக்கா, உங்கள்கிட்ட ஒரு மாதிரி கெட்ட வாடை அடிக்கி.
ஆமா, இவ ரொம்ப கண்டா. நான் தினமும் தலை குளிச்சுட்டு தலைவலி குளமா உட்காந்துருக்கேன், இவ தான் குளிக்காம நாறிட்டு இருக்கேன்.
ஏக்கா உண்மையிலேயே தாக்கா உங்ககிட்ட ஒரு மாதிரி நாத்தடிக்கி, பயங்கரமான நாத்தங்க்கா. இந்த தெருவில் அலையும் பார்த்தீங்களா இந்த சொறி நாய், அந்த நாத்தடிக்கி.
எக்க இவள பாருக்க, நீ நாயிங்க.
ஏய் உனக்கு அறிவில்லை, nettavalli என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? நாய்க்கின்னு இருக்க, முட்டாள் முட்டாள்.
இப்பயாவது கீதா உனக்கு அறிவு வந்தது.
நாய் எவ்வளவு அழகா இருக்கும், நன்றி உள்ளது. நீ இவ கூட போய் சர்ச்சை சொல்லிக்கிட்டு இருக்க, மெண்டல்.
ஓவரா ஆணவத்துல ஆடாதீங்க டி. கொஞ்சம் மட்டும் ஒரு பெரிய பொம்பளைக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. ஏன் மாதிரி என்ன ரெஸ்பெக்ட்? ரெஸ்பெக்ட் தான் மரியாதை. ஏன் உன் இங்கிலீஷ்ல தீய வைக்காத ரெஸ்பெக்ட். இளிச்சக்கா என்னாச்சு முனிசுக்கு? மாப்பிள்ளை எப்படி பார்த்துட்டு கிடந்தியோ, அப்புறம் மூச்சு காட்டாம கிடைக்கும்.
பேங்க்ல ஒரு பையனை பார்த்தாரு. அந்த பையன் வீட்டில் நூறு பவுன் கேட்காவலாம். அதுதான் பூச்சியம்மா வீட்டில் வந்து அது வேண்டாம், நூறு பவுன் கேட்காவோ, நூறு பவுனுக்கு ஒரு பவுனு குறைஞ்சாலும் வேண்டான்ருவாவோ, அந்த பொம்பளை வேண்டாம் பேராசை பிடிச்சது அது இதுன்னு வந்து சொல்லிட்டு போயிட்டு. நானும் யோசிச்சு பார்த்தேன், அந்த மாதிரி பொம்பளை கிட்ட போய் நம்ம பிள்ளைய கொடுக்க வேண்டாமேன்னு வேண்டான்னு விட்டுட்டேன்.
ஏக்கா முனிஷ்ட நல்லா கேட்டிங்களாக்கா? அவ சிவாவை மறந்துட்டாளா? நல்லா கேட்டீங்களா?
ஏம்மா அவருக்கு நெஞ்சு வலி வந்ததுமே அவர் உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாரு. இந்த பிள்ளை அந்த பையன்கிட்ட பேசிச்சான், அவன் ஒன்றும் சொன்ன மாதிரி தெரில. எப்போ நீங்கள் பாருங்கப்பா, எனக்கு மாப்பிள்ளை பாருங்கன்னு சொல்லிட்டா. எனக்கு தெரியல இல்லாமல் நம்ம என்னம்மா செய்ய முடியும்?
ஏக்கா மனசில் அந்த பிள்ளை வச்சுக்கிட்டு இருந்தானே பாவம்லாக்கா. உங்கள் எல்லாரோடைய கட்டாயத்தினாலேயும் அந்த பிள்ளை வேண்டான்னு சொல்லுதோ. ஒரு ஒரு நாள் தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி பாருங்களேன். இல்லை எங்ககிட்ட ஒரு நாள் அனுப்புங்க, நாங்கள் பேசுதோம்.
nettavalli சொல்றது எனக்கு சரியாதான் படுது. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமா லவ் பண்ணதால என்ன பெரிய புடலங்கா லவ் லவ்னு கிடைக்கிங்க. லவ் பண்ணவங்கள தான் கல்யாணம் பண்ணணும்னு பார்த்தா உலகத்துல யாருக்குமே கல்யாணம் ஆகாது. அதெல்லாம் காலப்போக்கில் அப்படியே வரும் போகும் அம்பிட்டு தான். அதுக்கு என்ன செய்ய முடியும்? இப்போ நான் வந்து இந்த இந்த மொட்டை மேனேஜரை உளுந்து உளுந்து லவ் பண்ணலையா? இப்போ நான் என் புருஷனோட சந்தோஷமா இல்லையா? அவ்வளவுதான். அம்மா நீ பண்ணதுக்கு பேர் லவ்வா? நானும் கிட்ட லவ் சாக்கடையில உருண்டு உண்டெல்லாம் பண்ணனே, எங்கேயோ உருண்டுட்டு போறேன். பண்ணனா இல்லையா? அதுதான் அந்த மாதிரிதான். அதெல்லாம் கிடையாது. உன் மவளுக்கு நல்ல இடமா நீ பாரு. ஏக்கா நம்ம வடிவுப்பாட்டி வீட்டுல ஒரு பையன் வந்திருக்கான் பத்தியலா? மவராசன் ஒரு பையன். அது தாத்தாவுக்கு அண்ணன் மவனா. அந்த பையன் ஆள் நல்லா சூப்பரா இருக்கான் பத்தியலா? வெளிநாட்டுக்காரன் தான். வெளிநாட்டுக்காரன்னா வெளிநாட்டுக்காரன் கிடையாது, நம்ம நாட்டுக்காரன் தான். அங்க வேலை பார்க்கறவன். அவனை வேணா கேட்டு பாக்கீங்களாக்கா?
ஏன் அந்த யோகா டீச்சர் ஆளு கொண்டு போடுவா கொண்டு. ஏத்தாடி இந்த லவ் கதை இருக்கிறதே வேண்டாம்ப்பா. அடுத்தவங்க லவ்ல போய் பூந்துட்டு அப்புறம் அது வேற சங்கடம்.
இல்லட்டி யோகா டீச்சருக்கும் அந்த பையலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த பையலை பொண்ணு பார்க்கணும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கானாமே. நீங்க வேணா வடிவு பாட்டிட்ட கேட்டு பாருங்க. வடிவு பாட்டி மாமியார் கிடையாது. ஏன்னா அந்த பையனுக்கு அம்மா அப்பா கிடையாதான். அதெல்லாம் அவன் என்ன பண்ணுவான், ஒரு தனியா ஒரு வீடு எடுத்து நல்லா சந்தோஷமா இருப்பான், வெளிநாட்டுக்கு கூட்டு போயிருவான்க்கா.
ஏம்மா ஒத்த பிள்ளைய வெளிநாட்டுக்கு கட்டி கொடுக்க சொல்லுது, நல்ல கதையா இருக்க. ஏம்மா என் பிள்ளை என் கண்காண பிள்ளையே இருக்கணும்மா. ஒரு தெரு ரெண்டு தெருவு தள்ளி தான் கட்டி கொடுப்பனே தவிர்த்து வெளிநாட்டுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
நம்ம ஊர்ல ஒரு பையன் அழகான பையன் தெரியுமா? எனக்கு அந்த பையனை நல்லா பிடிக்கும், சூப்பரா இருப்பான், கரிச்சட்டி மண்டையன். அவனை முடிச்சா என்ன?
அவனை உனக்கு முடிச்சு விட்ருக்கணும். ஆளு முஞ்சியும் பாரு, அவன் ஒரு ஆளு, அவனை சொல்லுமாமே.
அழகா பாக்காதீங்க டீ, அழகா பாக்காதீங்க, நல்ல பயலான்னு பாருங்க.
அவன் நல்ல பையலும் கிடையாது, அவன் மெண்டல்.
ஏக்கா அது ஒரு மெண்டல்க்கா. நம்ம சீரியஸாக பேசுகிறோம், அது கரிச்சட்டி மண்டையனை போய் பேசிகிட்டு இருக்கு பாருங்க. அந்த மெண்டலுக்கு பேசுறதுக்கு நம்ம காது கொடுக்கவே கொடுக்காது பார்த்துக்கிடுங்க.
ஏக்கா இவனை ரொம்ப மரியாதை இல்லாம பேசிட்டே இருக்காக்கா. ஏம்மா எங்ககிட்ட மரியாதை எல்லாம் கிடையாதும்மா, மரியாதை வேணும், நீ வேற எங்கிட்ட பேரு. இழிச்சக்கா வடிவு பாட்டிட்ட வேணா காட்டு பாருங்க. வேண்டாம் அந்த தாத்தாட்ட கேட்க, வடிவு பாட்டி அதனால கெடுத்து விடதான் பாக்கும். கட்ட பையில என்னக்கா?
அவருக்கு அங்கே ஒரு வீடு இருக்குல்ல, பெரிய பங்களா வீடு, அங்கே சுத்தம் பண்ண போயிருந்தேன். அப்போ அங்கே கடந்த கொஞ்சம் இதெல்லாம் கொடுத்து விட்டாரு. அரிசி கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் கடந்து அதான் எடுத்துட்டு வந்தேன். வார வாரம் பங்களா வீட்டில் போய் ரொமான்ஸ் போல. ஏட்டி என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? ஆளை பாருங்க ஆளை.
ஏம்மா உங்கள் புருஷன் நீங்கள் ரொமான்ஸ் பண்ணாமல் இந்த பானுமதி அக்காவை பண்ண முடியும்?
ஏய் பார்த்து பேசு, நான் இன்னொருத்தருடைய மனைவி, என்னைய இப்ப இப்படி பேசிட்டு இருக்க?
ஏக்கா தப்பாக ஒன்றும் சொல்லலக்கா. நீங்கள் மொட்டை மேனேஜர் பின்னாடி நாயா அலைஞ்சிங்களாக்கா, அதனால தான் உங்கள் கூட சேர்த்து பேசினேன். இல்லைன்னா அப்படி பேசக்கூடிய ஆள் கிடையாதுக்கா.
அடுத்தவங்க மனைவி இப்படி கிண்டல் அடிக்காதீங்க, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சரிக்கா சரிக்கா, மன்னிச்சிருங்கக்கா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன். ஏ அம்மா மேனேஜருக்காக சாக்கடையில் உருண்டு பரண்டு லெட்டர் எழுதலாம் நமக்கு தெரியாது, இப்போ பெருசாக பேசுது ஆளை பாருங்க.
சரி வடிவு பாட்டி வீட்டில் போய் ஒரு ஆள் கேட்டு வருவோம். அப்படி இல்லைன்னா வேற ஏதாட்டும் மாப்பிள்ளை பார்க்க வேண்டியதான். இந்த இன்ஸ்பெக்டர் நல்ல பையன், அதான் அந்த ஐஸ் வரியா கொத்திட்டு போயிட்டால.
இழிச்சக்கா இப்பவும் சொல்லுதேன், யாருக்கு யாருன்னு கடவுள் எழுதி வச்சது தான் நடக்கும். நம்ம தலையில நின்னாலும் மாற்ற முடியாது. உங்க மவளுக்கு ஒரு மாப்பிள்ளைன்னு கடவுள் எழுதி வச்சது தான் மாற்றவே முடியாது. நீங்கள் என்ன தலையில நின்னாலும் மாப்பிள்ளை தேடினாலும். அதனால பார்ப்போம்.
ஆமாட்டி நீ சொன்னது சரிதான்.
ஏக்கா நம்ம ரெண்டு ஒரு சேர்ந்து எப்படியாட்டும் சிவாமணி சிங் சேர்த்து வைப்போமாக்கா? எனக்கு ரொம்ப உங்கள் லவ் பிரிஞ்சு போகிற மாதிரியே தோணுது.
நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த ரெண்டு லெப்பைகளும் தான் பேசாம கிடக்குள்ள.
ஏதாவது பண்ணுவோம்க்கா. நம்ம ஊரில் நம்ம சேர்க்காத அல்லவா தெரிசா விஜய் லவ் சேர்த்து வச்சோம், பிரியங்கா லாயர் லவ் சேர்த்து வச்சோம், ஏஞ்சலு ஆரஞ்சு மண்டையா லவ் சேர்த்து வச்சோம், அப்புறம் வேறு எதுவும் விடுபட்டுருக்கா? இந்த மாதிரி எவ்வளோ லவ்வை சேர்த்து வச்சோம். இன்னும் லிஸ்ட்டுகள்லாம் இருக்குக்கா. அதனால நம்மள எதையும் சேர்த்து வைப்போமாக்கா?
அப்படியா? சரி, அப்ப அதுக்கான வேலையை பார்ப்போம்.
ஆ சரிக்கா சரிக்கா.
மீன் மீனோய் மீன் மீனோய்.
அட நம்ம மூக்கமா பாட்டி கை செலவுக்கு காசே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கரெக்டான நேரத்தில் வந்து மாட்டுச்சு. மூக்குமா பாட்டி, மூக்குமா பாட்டி.
யாருப்பா? நம்ம பிராடுக்கார அலெக்ஸு.
என்ன பாட்டி ஃப்ராடு அது இதுங்கீங்க?
எப்ப நீ தானப்பா ஓயாம ஜெயிலுக்கு போயிட்டு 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 வர மீன் மீனோய்.
இல்லை, என் பொண்டாட்டி பொய்ப்பழியா போட்டு போட்டு மறுபடியும் மறுபடியும் ஜெயில தள்ளுறா. நான் வர்றதுக்கு எவ்வளவு வேதனைப்படுதுன்னு தெரியுமா மூக்கம்மா பாட்டியோய்?
அவ்வளவு மோசமானவளா உன் பொண்டாட்டி மீன் மீனோய்.
சாப்பிட கூட வழி இல்லாம தெருவுல பிச்சை எடுக்காத குறையா அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா மூக்கம்மா பாட்டி சாப்பிட்டு? நீங்க கூட நிறைய மீன் வச்சிருக்கீங்க, ஆனா என் வயித்துல பசியோடி இருக்கேன்.
ஏதாவது வேலை வெட்டிக்கு போய் பொழைச்சிக்கப்பா மீன் மீனோய்.
ஜெயிலுக்கு போனவன் ஜெயிலுக்கு போனவன் யாருமே வேலை கொடுக்க மாட்டேங்காங்க.
என் கூட வரியாப்பா? தினமும் ஒரு கூட மீன் வித்து கொடுத்தீங்கன்னா நூறு ரூபா கையில தந்துருவேன்.
இது ஒரு மென்டல் கிழவி. ஏதாவது காசு கொடுக்கும் ஒரு ஆயிரம் ரூபான்னு பார்த்தா மீன் விற்க கூப்பிடுது. என்னால் எப்படி பாட்டி வெயில வந்து மீன் விற்க முடியும்?
அறுபத்தெட்டு வயசுல நான் விற்கலையாப்பா, உன்னால ஐம்பத்தெட்டு வயசுல விற்க முடியாதா மீன் மீனோய்?
பாட்டி செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கொடுங்க மூக்குமா பாட்டியோய்.
ஏ கடல் மாதா, ஆயிரம் ரூபாயா? இந்த கூட பூரா வித்தாலும் கிடைக்காதப்பா. போய் எங்கேயாவது வேலை செஞ்சு பொழைச்சிக்கப்பா மீன் மீனோய். வேலை செஞ்சு திங்கிறதுக்கு கறி வலிக்குதோ? வந்து காசு கேட்காம பாரு, காசு கடங்கார பையன். மீன் மீனோய், சால மீன், ஒளி மீன், பாறை மீன், மீன் மீனோய்.
இந்த கிழவி கூட இப்ப விவரமா இருக்கு. நம்ம தான் இப்படி ஏமாந்து நிற்கோம். இந்த கிழவி கூட நம்மளை மதிக்க மாட்டுக்கு.
இங்க தானே எங்கேயோ பிரியாணி கடை இருக்குன்னு சொன்னா ஏஞ்சல் கண்ணா, எங்க இருக்குன்னு தெரியலையே.
ஜாக்லின் துரோகி.
இந்த ஆள் இன்னும் உயிரோட தான் இருக்கானா? எத்தனை வாட்டி தான் ஜெயில பிடிச்சி போடுறதுன்னு தெரியல. சி, இவன் மூஞ்சில முழிச்சாலே நல்லது நடக்காது.
என்ன ஜாக்லின், ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
யாருக்கும் எந்த பாவமும் பண்ணாதவங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க. சீ, உன் மூஞ்சில முழிச்சாலே பாவம், தூரப்போ. தம்பி, சுக் சுக் பிரியாணி கடை எங்கப்பா இருக்கு?
அது நேராக போய் வலது பக்கம் திரும்பினா வருங்க, சூப்பராக இருக்கும். சீக்கிரம் போங்க, முடிஞ்சிரும்.
ஐயோ, என் பொண்ணு பிரியாணி பிரியாணின்னு உயிரை விட்டுருவாளே. இப்போ உடனே நான் போகணுமே. எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நான் ஒரு வேளை கஞ்சிக்கு இங்க சிங்கி அடிக்க நீங்க பிரியாணி தின்னுட்டு இருக்கீங்களா? ஆத்தாலும் மகளும் இந்த வாரேன். ஜாக்லின்,
என்ன பெரிய இவன் மாதிரி கள்ள தூக்கிட்டு வந்து நிக்கிற? பயப்படுவன் நினைச்சியோ? உள்ள தள்ளிடுவான் மறுபடியும்.
எப்படினாலும் நீ மறுபடியும் மறுபடியும் என்னை உள்ளதான் தள்ள போற. அதனால என் ஆசையை நான் நிறைவேற்றிட்டே நான் உள்ள போறேன்.
ஆ
என் ஆசை தீர உன்னை அடிச்சுட்ட. இப்ப நீ போலீஸ்ல மாட்டி விட்டுக்கோ. கட்டுன புருஷனை கை விட்டுட்டா, ஒருவேளை கஞ்சி கூட ஊத்த மாட்டுக்கா, விரட்டி விட்டா. இவெல்லாம் ஒரு பொம்பளை, இருக்கிறதோடி போய் சேரலாம்.
ஹெல்ப் ஹெல்ப், யாராவது காப்பாத்துங்க, ஹெல்ப். ஐயோ ஜாக்கலின் பெரியம்மாவுக்கு என்னாச்சு? ஐயோ ஜாக்கலின் பெரியம்மா, ஐயோ ஜாக்கலின் பெரியம்மா என்னாச்சு? தண்ணி தண்ணி. ஐயோ யாராவது உதவிக்கு வாங்க. ஐயோ ஹாஸ்பிடல் போகணும். பெரியம்மா கவலைப்படாதீங்க, இப்ப ஆம்புலன்ஸ் வந்துரும். ஐயோ கடவுளே, இப்படி ஆயிட்டே.